புரட்டாசி மகாளய அமாவாசை. இந்த வேர் கையில் இருந்தால் போதும், குடும்பமே கோடீஸ்வர யோகம் பெற முடியும். மின்னல் வேகத்தில் பணம் வரும். அது என்ன வேர், அதை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் சொல்லக்கூடிய தகவல் முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள்.
சிலருக்கெல்லாம் இப்படிலாம் பரிகாரத்தில் போடுறாங்களே, இதை போட்டதும் நமக்கு பதினாறு செல்வமும் பணமும் வந்துருமா அப்படின்னு யோசிப்பாங்க. இந்த வேர் கையில் இருந்தது அப்படின்னா நம்ம வீட்டில் எதிர்மறை சக்தி அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இருக்காது. எந்த ஒரு தீய சக்தியும் கண் திருஷ்டி பாதிப்புகள் எதுவுமே நம்மளை விட்டு விலகிருச்சு அப்படின்னா நமக்கு வரக்கூடிய பணம் எதனால் நமக்கு வராமல் இருக்குன்னா தடைகள்னால, எதிர்மறை எண்ணங்களால், தீய சக்தினால அதெல்லாம் நம்மளை விட்டு விலகிரும். சரி, இந்த வேரை முறைப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு பணமானது பல வழிகளில் வந்து சேரும். அதை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது தான் முக்கியம்.
இந்த மகாளய அமாவாசை, அதாவது புரட்டாசி மாசத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசையானது இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கு. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ராவு காலம் நாலரை டு ஆறு, யமகண்டம் மதியம் பனிரெண்டு டு ஒன்றரை. அன்றைய தினம் அமாவாசை திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலையிலேயே ஆரம்பிச்சிருது. ஒரு மணி வரையும் தான் சதுர்தசி திதி. அதனால் விடியற்காலம் ஒரு மணியில இருந்து அமாவாசை திதி ஆரம்பித்து அடுத்த நாள் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கக்கிழமை வரையும் அமாவாசை திதி இருக்குது. அடுத்த நாள் அதிகாலை ஒன்று நாற்பத்தி ரெண்டு வரையும் அமாவாசை திதி. அதனால் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முழு அமாவாசையாக அன்றைய தினம் இருக்கிறது.
இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து ஆறு, குளம் இதிலெல்லாம் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய சந்ததிக்கே பிதிர்தோஷம் அப்படிங்கிறது நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த நாள் வந்து சந்திரனோட தொடர்புடையது. ஜோதிடத்தின்படி இந்த நாள் அப்படிங்கிறது உணர்ச்சிகள், உணர்வுகள் இதோட தொடர்புடையது. அதனால தான் இந்த நாளில் வந்து அமாவாசை நாளில் சில காய்களை நம்ம சேர்க்கணும், சில காய்களை சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது முன்னோர்களுக்காக இருந்தாலும் நம்ம இந்த சந்திரனோடு தொடர்புடைய நாள், அந்த உணர்ச்சிகள் உணர்வுகளுக்கோடு தொடர்புடைய நாள்ங்கிறதுனால தான் சில காய்களை தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. சந்திரனின் இருப்பிடம் தான் ஒருவரோட உணர்ச்சிகள், மனநிலையை பாதிக்கும் தன்மை கொண்டது. அது மட்டும் இல்லை, சனியோட எதிர்மறையான விளைவுகளை தணிக்க தான் இந்த நாளில் விரதம் இருக்கிறது, பிரார்த்தனை செய்கிறது, இதெல்லாம் நம்ம கடைபிடிக்கிறோம். இந்த நாளில், இந்த மிக அரிய நாளான இந்த நாளில் இந்த வேர் இருந்தது அப்படின்னா போதும், உங்களுடைய அத்தனை கஷ்டமும் நீங்கும், முன்னோர்களோட ஆசி கிடைக்கும்.
அது மட்டும் இல்லை, பண வரவு உங்களுக்கு எதனால் தடையாக இருக்கோ அந்த தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிஞ்சு உங்களுக்கு பணமானது பல வழிகளில் இருந்து வந்து சேரும். இந்த வேரை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம பித்தூர் சாபம் ஏதாவது இருந்தது அப்படின்னாலும் அது விலகும். முன்னோர்களோட ஆன்மாவை விடுவிக்கும் நோக்கத்துடன் கூடிய நாள் தான் இந்த அமாவாசை, இந்த பித்ரு பூஜை இதெல்லாம் செய்யறதே அந்த நாளில். அமாவாசையில் இந்த வேரை வச்சு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா இறந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலேனாலும் பல தலைமுறைக்கு நம்மளுடைய பித்ருதோஷம் தொடர்ந்துகிட்டு இருந்தாலும் இதெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் இந்த வேரை வச்சு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா பித்ருதோஷம் நீங்கிறதோட வீட்டில் வந்து மகிழ்ச்சி, வளர்ச்சி, செல்வ வளம் இதெல்லாம் அதிகரிக்கும். தெய்வங்களை வழிபடுவதற்கு எத்தனையோ விரத நாட்கள் இருந்தாலும் ஏன் இந்த அமாவாசை நாளை நம்ம தேர்ந்தெடுத்து கும்பிடுறோம் அப்படின்னா அது ஒரு அதீத சக்தி வாய்ந்த நாள். அதனால் இதை வந்து இந்த வேரை வந்து கண்டிப்பாக நீங்கள் இது வந்து கிடைக்காம இருக்காது, ரொம்ப ஈஸி. நான் சொல்லுவது என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். குப்பமேனி வேர் தான். குப்பமேனி அப்படிங்கிறது ரோட்டில் சாதாரணமாக எல்லாருக்குமே கிடைக்கும். இதுக்கு யாருக்கும் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறவங்களே கிடையாது. எவ்வளோ பெரிய சிட்டியில் இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா ரோடு ஓரத்தில் நிறைய கிடைக்கும். இந்த வேரை கொண்டுட்டு வந்துருங்க. இதில் சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அது மட்டும்தான். இந்த வேரை எடுத்துக்குங்க. கொண்டுட்டு வந்து நல்லா அந்த வேரை என்ன பண்ணுறீங்க, கழுவி செடியோடு நல்லா கழுவிடுங்க. கழுவி நல்லா சுத்தமாக கழுவிடுங்க. மஞ்சள் போட்டு ஒரு தண்ணியில் வந்து அந்த வேரை வந்து நல்லா அலசி எடுத்துருங்க. இந்த வேரை வந்து நம்ம கையில் வந்து கிள்ளி நகத்தில் கிள்ளி எடுக்கக்கூடாது. அதே போல் இரும்பு இது மாதிரி கத்தி, கூர்மையான பொருட்கள், இரும்புனால இருக்கக்கூடிய பொருளை வச்சு நீங்கள் அதை வந்து வெட்டி எடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து மரக்கரண்டி இல்லை கண்ணாடி விளிம்பு இது மாதிரி வச்சு பீங்கான் இது இது மாதிரி வச்சு நீங்கள் குத்தி குத்தி அப்படியே அதை லேசாக எடுத்துடலாம். அப்படி தான் எடுக்கணும். நீங்கள் வந்து இரும்புங்கிறது சனி பகவானோடு தொடர்புடையது. நம்ம இந்த மாதிரி அரிய நாளில் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நீங்கள் இந்த வேரை பயன்படுத்துனீங்க, இந்த மாதிரி தாந்திரீக பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா மற்றவர்களோட பொறாம குணத்தால் ஏற்படக்கூடிய கண் திருஷ்டி பாதிப்புகளில் இருந்து நம்ம வந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம். அந்த வரிசையில் உங்களை பார்த்து பொறாமப்பட்டு கண் திருஷ்டி இருந்தாலும் சரி, உங்களோட முன்னேற்றத்தை பார்த்து உங்களது முன்னேற்றம் தடைபட செய்வினை, பில்லி சூனியம் இது மாதிரி எந்த இது போட்டிருந்தாலும் சரி, அந்த இதிலிருந்து நம்மளை காக்கணும் அப்படின்னா இந்த வேர் ரொம்ப நமக்கு பயன்படக்கூடிய ஒன்று. நம்மளுடைய நன்மைக்காக சித்தர்கள் வந்து சில மூலிகைகளையும் அந்த மூலிகை வேரோட அருமை பெருமைகளையும் சொல்லி வச்சுட்டு தான் போயிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த குப்பமேனி செடி தான். குப்பமேனி வேர் வந்து அதி அற்புதமான மூலிகை செடியாக பயன்படுகிறது. இதை இந்த மாதிரி சில அரிய நாட்களில் நம்ம பயன்படுத்தும் போது அதனுடைய சக்தி வீரியமானது அதிகமாகும். இப்போ நமக்கு எதிரியோட தொல்லை இருக்குது, நம்ம ஒரு கண் திருஷ்டி இருந்து நம்ம தப்பிக்கணும், நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வட்டத்தை போட்டுக்கணும் அப்படின்னா இந்த குப்பைமேனி வேர் தான் நம்ம பயன்படுத்தணும். இதை வந்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து குளிக்கிற தண்ணியில் இந்த வேரை மட்டும் போட்டுடுங்க. வெது வெதுப்பான தண்ணியாக இருந்தாலும் சரி, குளிர்ந்த நீராக இருந்தாலும் சரி, ஒரு துண்டு வேர் போட்டிங்கன்னா போதும். அதை அப்படியே பத்து நிமிடங்கள் விட்டுறணும். அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை குளிங்க. இது மாதிரி செய்யறப்ப ரொம்ப நமக்கு அந்த கண் திருஷ்டி பாதிப்புலேருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு வட்டம் மாதிரி இதை சொல்லலாம். சரி, இப்போ நம்ம பரிகாரத்துக்கு வருவோம். தாந்திரீக பரிகாரத்துக்கு இந்த குப்பைமேனி செடியை பிடுங்கும்போது மூலிகை நசி நசி சாபம் நசி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு தான் இந்த குப்பைமேனி வேரையே பிடுங்கணும். அது வந்து சித்தர்கள் வந்து இப்படி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த மூலிகையால் சில சமயம் வந்து நமக்கு சாபம் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை சொல்லிடணும். இதை குளிச்சுட்டு தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் செய்யணும். குளிக்காமல் இதை செய்யவே கூடாது. அதே போல் மாதவிடாய் தீட்டு காலமாக இருந்தால் இதை செய்யாதீங்க. மாமனார் மாமியார் இவங்கள மாதிரி வேற யார் இருக்காங்களோ வீட்டில் ஹஸ்பண்டோ யாரோ அவங்கள செய்ய சொல்லுங்க. இப்போ இந்த வேரை வந்து கழுவி மஞ்சள் தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுக்கிறீங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு குங்குமம் வைங்க, மஞ்சள் குங்குமம் அந்த வேரில் வந்து வைங்க. வச்சுட்டு இதை ஒரு பித்தளை தட்டில் வைக்கிறீங்க. வச்சு சாமி கிட்ட இந்த வேர் மட்டும் இருந்தால் போதும். சாமி கிட்ட எப்போ வைக்கணும் அப்படின்னா இரவு எட்டு டு ஒம்பது மணிக்கு வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் இதோட வந்து திருநீர், நான் ஏற்கனவே கூட ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன், திருநீரை வந்து மேலே அப்படியே தூவி விடணும். தூவி விட்டு அதில் வந்து ஒரு ஏலக்காய் இதை சேர்த்து வச்சிருங்க. வச்சு கையில் வந்து வச்சுக்குங்க. இதை எடுத்து கையில் வச்சுக்கலாம். பித்தளை தட்டோடு வச்சாலும் சரி, கையில் வச்சுக்கிட்டாலும் சரி, வச்சுக்கிட்டு உங்களுடைய பிரச்சனை என்னவோ அந்த பிரச்சனையை சொல்லுங்க. சொல்லிட்டு அதற்கப்புறமா இதை வந்து அப்படியே சாமிக்கிட்ட ஒன் ஹவர் அங்கேயே வச்சிருங்க. வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்களுக்கு எவ்வளோ பண தேவை இருக்கோ அதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு வேண்டிக்கிட்டு அங்கே சாமிக்கிட்ட வச்சிருங்க. அதுக்கு பிறகு நீங்கள் அந்த வேரை எடுத்து ஒரு சின்ன துணி, சதுர வடிவத்தில் துணியோ இல்லை பாலித்தீன் கவர் இருந்தாலும் ஓகே, அதில் வந்து இந்த வேரை போட்டு நீங்கள் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய கேஷ் பேக்லேயோ இல்லை லாக்கர்லேயோ நீங்கள் வச்சுருங்க. அடுத்த அமாவாசைக்கு நீங்கள் இதே போல் மறுபடியும் இதை செஞ்சு வைங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.